இன்னும் கல்யாணம் ஆகலையா என்ற ஒரு கேள்வி ஒவ்வொரு முறை உன் மனதைச் சிதைக்கும். வயதை எண்ணிப் பேசும் வார்த்தைகள், மறைமுக சிரிப்புகள், அவமானமாக மாறும் பார்வைகள். அந்த எல்லா வேளைகளிலும் மகளே, முருகன் உன் அருகில் வந்து சொல்கிறேன். இது உன் குறை அல்ல, இது உன் தோல்வி அல்ல, உன் வாழ்க்கை யாரோ தீர்மானிக்க வேண்டிய ஒன்றல்ல. திருமணம் கால தாமதமாவதால் உன் வாழ்க்கை முடிவில்லை. திருமணம் நேரம் வராதது உன் தவறு இல்லை. உன்னை அவப்பெயரால் அழைத்தவர்கள் உன் உள்ளத்தை அறிய மாட்டார்கள். ஆனால் நான் அறிகிறேன். உன் வாழ்க்கைக்கு நான் அமைத்துத் தரும் திருமணம் அருளோடு இருக்கும். அந்த நாள் வரை நான் உன் தந்தை, உன் தோழன், உன் காவலன். முருகன் இருக்கும் இடத்தில் எந்த பெண்ணும் அவமானப்பட மாட்டாள். கூடிய விரைவில் என் அருளோடு உன் திருமணம் நடக்கும். யாமிருக்க பயமேன்?